கருவறையில் கால் பதித்த நாள் தொட்டு இன்று மேடையில் நிற்கின்ற பூரிப்புள்ள நாள் வரை நான் செல்லும் வழியெங்கும் நான் போகும் ஊரெங்கும் துணைக்கு தன்னுடைய தாய் தந்தையின் இதயத்தோடு பாதுகாப்பாக வழியமைக்கும் என் தாய் தந்தையின் பாதம் தொற்று என் உரையை ஆரம்பம் செய்வதில் பெருமிதம் கொள்கிறேன். ராஜ் டிவி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். பட்டிமன்றம் பேச போகிறோம், ஒரு தலைப்பு கூட்டு குடும்பம். இப்போ இவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் கல்யாணம் முடித்தவங்க. கல்யாணமே முடிக்காத என்ன கூட்டு குடும்பம்ன்ட்டு பேசுனா இந்த உலகம் தப்பாக நினைக்காதா? வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது 80 கிட்ஸ். 2K kids இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளே பார்த்து நம்மளே கல்யாணம் பண்ணுறது வந்து 2K kids. பாவம் நான் 90 கிட்ஸ். எப்படா எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்னு காத்திருப்பதாயா அந்த 90 கிட்ஸ். இடையில பேசுகிற அண்ணன் பேசும்போது நல்ல ஒரு விஷயம் செஞ்சார். அதுக்கு தாயா அந்த பேர் வச்சுக்கோம், இதுக்கு தாயா அந்த பேர் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தமிழோட பாரம்பரியமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேர்லேயும் ஒரு விஷயம் இருக்கும். அம்மம்மா, என் அம்மாவே தந்தவள் அம்மம்மா. கணவன், கண்ணுக்குள்ளேயே அவன் பார்க்கின்றனால்தான் கணவன். இந்த மாதிரி பேரே கூட்டு குடும்பத்துமே இருக்குங்க. ஒரே விஷயம் தாயா, கூட்டு குடும்பத்துக்கும் தனி குடும்பத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, குக்கிங் பண்ணி சாப்பிட்டா அது கூட்டு குடும்பம், ஆன்லைனில் புக்கிங் பண்ணி சாப்பிட்டா அதாயா தனி குடும்பம்.
என்ன பாயிண்ட் முடியறதுக்கு முன்னாடி ஒருத்தன் கை தட்டிட்டான். ஏற்கனவே அவனுக்கு தெரியுமோ அவன் சொல்றேன், கூட்டுக்கு வரப்போது ரெடியாரு. சரி.
அதே மாதிரி கூட்டு குடும்பத்தில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு போயிட்டு வருவோம், ஒரு தொழில் ரீதியாக ஒருத்தனுக்கு பாதிக்கிறது. இப்போ நானே போகிறேன் அப்படின்னா டயர்டாக பேசி முடிச்சுட்டுன்னு வருவோம். முதல் கேட்குற எங்கள் அம்மா, என்னடா மகனே ஃபஸ்ட்டு சாப்பிட்டியா, உட்காரு, என்ன பேசுன, போன பட்டிமன்றம் நல்லா இருந்துச்சா? அப்பா உழுக்குந்து வருவார், நல்லா பேசுனியாடா, அங்கே எல்லாரும் பண்ணாங்களா? எதுவுமே பேசினா கூட எல்லாமே பேசுகிற மாதிரி ஊந்த சக்தி அவங்ககிட்ட வரும். இதே தனி குடும்பம், கல்யாணம் முடிச்சுட்டு நிறைய கணவர்மார்கள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவாங்க. போனோடனே மனைவி சொல்கிற முதல் வேற, கேசு திந்து போச்சு, ஓ மாமியார் நான் தொந்து பேசிக்கிட்டு இருந்தா, உங்கள் அப்பா நான் இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தா. எப்பவுமே சண்டை இருக்கிற ஒரே இடம் தனி குடும்பம் மட்டும்தான். இன்னொரு விஷயம், கூட்டு குடும்பத்தில் எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கூட்டு குடும்பம்னு சொல்லி பாருங்களேன், உதடு வாய் கூட முன்னாடி வரும். தனி குடும்பம்னு சொல்லி பாருங்க, ரெண்டு பல்லுக்கு நடுவில் எப்படி வாய் பல்லு இடிக்குதோ இதே மாதிரியா தனி குடும்பத்தில் சண்டை மட்டும்தான் நினச்சிக்கிட்டே இருக்கும். முதலாக வந்து டிஸ்சார்ஜ்டு பாத்ரூமாக இருந்துச்சு, அட்டாச்சு குடும்பமாக இருந்துச்சு. இப்போ அட்டாச் பாத்ரூமாக இருக்குது, டிஸ்சார்ஜ் குடும்பமாக இருக்குது. காரணம் ஏன்னா எல்லாமே தனி குடும்பன்ற ஒரு காரணத்தினால தான்.
கூட்டு குடும்பம் அப்படின்னா சூரிய வம்சம் மாதிரியா, என்றைக்குமே இன்றைக்கும் ஓனாலும் நாங்கள் தான் கில்லி. ஆனால் தனி குடும்பம் என்பது பார்க்கிங் படம் மாதிரியா, எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டு தாயா இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், கூட்டு குடும்பமே சிறந்தது சிறந்தது.
தனி குடும்பத்தில் சண்டை விலகிற கூட ஒரு ஆள் இருக்க மாட்டான். பார்த்தீங்களா? அப்படி பசியோட 3 நாள் வேலைக்கு போயிட்டு ரொம்ப களைப்பாக வெறியோடு சாப்பிட முத வாய் எடுத்து வைக்கிறப்ப மனைவி சொல்கிற ஒத்த வார்த்தையில் அவனுக்கு 5 நாளைக்கு பசிக்காது. அப்போ தான் எடுத்து சாப்பிட போவேன். சாப்பிடுங்க, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு. எதை கேட்க போகிறாளோ என்னத்தை கேட்க போகிறாளோ. ஆனால் ஒரு பெரியவங்க இருந்தால், இருமா பையன் களைப்போடு வந்திருக்கான், சாப்பிட்ற நேரத்தில் போய் சாப்பிடுப்பா, நீ தங்க சாப்பிடு அம்மா சொல். இந்த அம்மா மனைவிக்கு என்ன வித்தியாசம்னா, நான் இப்போ கீழே விழுந்த உடனே ஐயோ தவம் என்னாச்சுப்பான்னு வரும். என் பேர் வந்து தவம், ஊரில் உண்மையான பேர் தவம் என்னாச்சுப்பான்னு எங்கள் அம்மா ஓடியார். ஆனால் இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கீழே விழுகிறப்ப குடு குடுன்னு சம்சாரம் ஓடியாந்து கண்ணை எங்கே புடலில் வச்சிருக்க, ஊரெல்லாம் போய் பேசுகிற பொத்துன்னு விழுந்து கிடக்கவர் அப்படி குடத்துக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி குடத்தை பத்திரமா தூக்கிட்டு போகிறான். அதனால தான் பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல ஒருத்தன் கீழே விழுந்துட்டான்னா என்ன சொல்லுவான், அம்மா அப்படின்வான். எவனா ஒருத்தன் கீழே விழுந்துட்டு ஐயோ பொண்டாட்டி பாண்டீஸ்வரி அப்படின்னு இருக்கானா.
அதே மாதிரிங்கய்யா, கூட்டு குடும்பத்தில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தான், ஒரு சாப்பாடு அம்மா ஆக்குவா, தங்கச்சி காய வைப்பா, அப்பா பாய விரிப்பார்.
ம்.
இதெல்லாம் கூட்டு குடும்பமாக சார்மாக தான் ஒரு அழகான பாட்டு கூட பண்ணாங்க, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்காவது தனியாக வாழ்ந்தா ஆயிரக்கான நன்மைன்னு எவனார ஒருத்தன் பாடியிருக்காங்களா? யாரும் பாடலை. ஏன்? நகைச்சுவை மன்னன், நகைச்சுவைக்கே சொத்து நம்ம செஞ்சுரி நாயகன் மரியமுத்தண்ணன் இருக்கார். 100 வெளிநாடு போயிட்டு வந்தாலும் கூட தன்னோட தாய் தந்தைக்காக கோயில் கட்டி கொண்டு இருக்கிறார். இது கூட்டு குடும்பனால பாசம் வச்சிருக்கனால தானே கெட்ட முடிஞ்சிச்சு. இப்போ உள்ள காலகட்டத்தில் கொரோனாவில் நம்ம எல்லாமே பார்த்துருப்போம், எவ்வளோ பெரிய குடும்பம் தனித்தனியாக போய் தனியாக உட்காருங்க தனியாக உட்காருங்க தனியாக உட்காருன்னு சொல்லும் போது கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, கை கால் கழுவிட்டு எல்லாமே ஒத்துமையோட உடல் ஆரோக்கியத்தோடு வாழணுன்றதாய அதை கொரோனாவே எல்லாமே செஞ்சோம். அதை விடுங்கய்யா, இன்னைக்கு நாட்டே வந்து போட்டி போட்டுக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னங்கய்யா, கூட்டணியாலதாயா. இன்னைக்காவது தனித்தனி இருந்தால் யாராவது ஜெயிக்க முடியுமா? நாடே வந்து கூட்டணினால தான் ஜெயிக்க முடியுது, ஏன் கூட்டு குடும்பம் ஒன்றா இருந்தால் ஜெயிக்க முடியாதா அப்படின்ற அழகான விஷயத்தை சொல்லிக்கொண்டு, வீட்டில் ஒரு தாத்தா இருந்தார் அப்படின்னா அவர் தான் வந்து ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க. நீங்கள் தாத்தாட்ட 5 நிமிஷம் உட்காந்து பாருங்க, ஒரு வரலாறு ஒரு 1000 புக்கு படித்தவன விஷயத்தை அந்த தாத்தா சொல்வார். இதே ஒரு பாட்டிகிட்ட பேசி பாருங்க, டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா அவ்வளோ பெரிய உலகத்திலே சிறந்த வைத்தியம் எது அப்படின்னா பாட்டி வைக்கின்ற மிளகு சீர ரசந்தாயா சமம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எங்கே கிடைக்கும் அப்படின்னா கூட்டு குடும்பத்தில் மட்டும்தான் கிடைக்கும்.
என் வீட்டுக்கு மேலே ஒருத்தர் 35 வருஷமாக கல்யாணம் முடிச்சிருக்காரு, தனி குடும்பம் தான். ஒரு தடவை உங்கள் மனைவிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க, 35 வருஷம் உனக்கு சாப்பாடு ஆக்கி போகிறேன், ஒரு தடவை கூட என்னை பாராட்ட மாட்டாயா அப்படின்னு. நான் அந்த சொல்லேன், இன்றைக்கி நாச்சும் அக்காவை பாராட்டுங்கண்ணே அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொன்னதை பாராட்டிடுவான். நாங்கள் போனோம், ஒன்றா சாப்பிட்டோம். டக்குன்னு வந்து மாலதி பூரி சூப்பரின்னு அடுப்பாங்கூர்லேருந்து சப்பாத்தி கட்ட வந்துச்சு. பாராட்டாமலே இருக்கலாமே, அதை அப்பளம்யா, அதை போய் பூரின்றியா அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே எந்த உணவுன்னு தெரியாதவளுக்கு இருக்கிறதா தனி குடும்பம். உணவுன்னு ஒன்று வச்சா அம்மா இது ரசமா சாம்பாரா புளியா மீன் குழம்பான்னு கண்டுபிடிக்காதவருக்கு உணவை கொடுக்கறதான் இந்த கூட்டு குடும்பம். இப்போ இந்த அழகான ஃபங்க்ஷனில் எப்பவுமே எங்கள் நகைச்சுவை மன்னன் மதுரை முத்தரனுக்கு பிடிச்ச ஒருத்தர்னா இன்றைக்கும் பீரல்ல திறந்து பார்த்தா இவர் ஃபோட்டோ தான் எப்பயுமே இருக்கும். எம்ஜிஆர் சார். எம்ஜிஆர் சார் வந்து இந்த ஃபங்க்ஷனில் தலைப்பு சொல்லுந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடடா, உங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே ஒன்றா வாழணும் அப்படின்னா அது கூட்டு குடும்பம் மட்டும்தான். நீங்கள்லாம் கூடி வாழுங்க, கூடி நண்ப பெறுங்க. நன்றி, வணக்கம், வரட்டுமா அப்படின்னு அவர் போயிடாரு. அடுத்து இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் இருக்கக்கூடிய ரஜினி சார்
அடுத்தவங்களா
ரொம்ப சொல்கிறாங்க, பட்டிமன்றம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டு குடும்பம், என் பொண்டாட்டி வீட்டில் கூட்டு குடும்பமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே ஒரே விஷயம் தான், கூடி வாழ்ந்தால் கோடி நண்பா, அது எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டு விரும்பி கேட்டு விரும்பி நன்றி, வணக்கம்.
ஷார்ட்டா ஷார்ட்டா
நல்லா கை தட்டுங்க. இன்னைக்கு வந்து பாஸாக இருக்கக்கூடிய நமது விஜய் சேதுபதி அவர் வந்து பேசியிருந்தால்
இப்போ ஆக்சுவலாக சான்ஸ் இல்லை. எல்லாமே வந்து தனி குடும்பத்தில் இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் என்னதான் தனியாக சமைச்சாலும் குடும்பத்துக்காக தான் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்பவுமே கூட்டு குடும்பம் தான் பெஸ்ட்டு. அது நீங்கள் கூட்டு குடும்பமாக நீங்கள் வாழுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். முட்டை உடஞ்சிச்சு முட்டை உடஞ்சிச்சு ஃபீல் பண்ணிக்கிறோம். உடச்ச முட்டையை ஆம்லெட் போட்டுமா சாப்பிட்டோமா போயிட்டே இருக்கும். நான் குந்தா ரட்டுமா. நன்றி நன்றி.
இந்த அழகான வாய்ப்பு. ஏன்னா ஒரு எம்சி மாஸ்டர் ஆஃப் செரிமனி, ஒரு நிகழ்ச்சியோட தொகுப்பாளரோட வேலை என்னன்னா, ஒரு 5 மணி நிகழ்ச்சி அமைக்கணும், 9 மணி வரைக்கும் எங்களோட பேசுகிறோட ட்ராவல் எப்பவுமே இருக்கும். ஆனால் இன்றைக்கி பட்டிமன்றம், அது தொலைக்காட்சியில் முதல் பட்டிமன்றம் எனக்கு அப்படி இருக்கும் போது அந்த விஷயம். இப்போ கூட ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த கூட்டு குடும்பன்ற நான் பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் கூட்டு சித்தனால தான். போடா என் தம்பி எப்படியாவது பேசிடுவான் அப்படின்னு சொல்லி வழி அமைச்சு வச்ச என் மெர்சி அக்கா, ஆசையே உன் ஃபோட்டோ அமைச்சு நான் பேசுறேன்னு சொன்னேன். எங்கள் அண்ணன் ரஃபிக் அண்ணே, நீ அவ்வளோதான் ராஜா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்துடும், நீ அப்பயே எப்படி பேசுவேன், இப்பெல்லாம் பேச மாட்டியா, வந்துடுவேன்னு சொல்லி என்னோட ஊக்கமும் அங்கீகாரமும் கொடுக்கக்கூடிய அருமை நடுவர் மதுரை முத்தண்ணன். அதெல்லாம் தாண்டி ஆசையே நம்மளாம் கூட்டு குடும்பம் வந்துக்கலாம், அதே எவ்வளோ பிரச்சனை, ஃபஸ்ட்டு மட்டும் நல்லா பேசணும்னு சொல்லக்கூடிய அருமை அக்கா அண்ணன் அக்கா, இவங்கெல்லாம் கூட்டாக சேர்ந்தனால தான் இன்றைக்கி தனித்து நின்று உங்கள் முன்னாடி சிறப்பாக பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. கூட்டு குடும்பமே எல்லாமே ஒத்துமையோடு வாழுங்க, உடல் ஆரோக்கியத்தோடு வாழுங்க, ஒன்றா சேர்ந்து வாழுங்கன்ற வாழ்த்தை சொல்லிக்கொண்டு கூட்டு குடும்பமே கூட்டு குடும்பமே வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன்.
பாட்டெல்லாம் பாடு பாட்டு.
ராஜு தொலைக்காட்சிக்கும் நடுவர் madurai muthu அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.